Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ டிஆர்பியோட ஆனுவல் பிளானை பார்த்துருப்பீங்க. PG TRB exam வந்து நவம்பர் மந்தில் வரப்போகுது. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது ஒரு டென்டேட்டிவ் ஷெட்யூல் தான், ஓகேங்களா? ஸோ இந்த ஆனுவல் பிளானரில் கட்டாயம் வைக்கக்கூடிய எக்ஸாம் வந்து PG TRB exam வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஃபினட்டாக வைப்பாங்க. ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க விரைவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் ஆனது போட்டு முடிச்சிருவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் PG TRB எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எப்படி படிக்கணும், ஓகேங்களா, எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ PG TRB exam அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தங்க டெட்டு படிக்கிறாங்க, ஒருத்தங்க PG TRB படிக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எந்த எக்ஸாம் ஈஸி அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க PG TRB exam தான் ஈஸி. எதை கம்பேர் பண்ணும்போது? டெட்டை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய மேஜரு சைக்காலஜி ஜிகே மட்டும் தான் படிக்க போகிறோம். ஆனால் இங்கே டெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் கலந்து படிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ பிஜி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான எக்ஸாம் தான், கஷ்டமான எக்ஸாமே கிடையாது. நீங்கள் யூஜி படிச்சிருக்கீங்க, பிஜி படிச்சிருக்கீங்க, உங்கள் மேஜரில் எதை படிச்சிங்களோ அதை தான் திரும்ப படிக்க போகிறீங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு two mark five mark question மாதிரி படிச்சிருப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சிக்யூ டைப்பில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஸோ லாஸ்ட் இயர் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட் பேஸ்டு எக்ஸாம் வரப்போகுது, சரிங்க? ஸோ எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும்? இப்போ தான் நான் புதுசாக PG TRB எக்ஸாமுக்கு உள்ளே வரேன். நான் எப்படி எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய PG TRB சிலபஸை ஒரு ஜெராக்ஸ் பண்ணிக்கோங்க. இதற்கு முன்னாடி நடந்த கொஸ்டின் பேப்பரை கலெக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? PG TRB நீங்கள் மேக்ஸோ கெமிஸ்ட்ரியோ ஃபிசிக்ஸோ எது வேணால் இருக்கலாம், எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் சரி கலெக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஒரு நாலு கொஸ்டின் கிடைக்கிது, ஒரு அஞ்சு கொஸ்டின் கிடைக்கிது அப்படின்னா வாங்கி வைங்க. ஸோ அது சிலபஸ் வேறு, இந்த சிலபஸ் வேறு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அதை வாங்கி வைங்க, ஓகேங்களா? ஸோ சிலபஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஸ்டடி மெட்டீரியல், ஓகேங்களா? ஸோ உங்கள் சீனியர் இல்லை நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி PG TRB exam படிச்சிருப்பீங்க, அந்த ஸ்டடி மெட்டீரியல் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Next plus one plus two books, ஓகேங்களா? அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி சார் பண்ணுறது? நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்கூலில், நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய காலேஜில் அங்கே எல்லாமே நீங்கள் படிக்கிறது டீச் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்ஜெக்ட் தான். இப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னா கெமிஸ்ட்ரி டீச் பண்ண போகிறீங்க, லெவன்த்து டுவெல்த்து கெமிஸ்ட்ரி டீச் பண்ண போகிறீங்க, அந்த டாபிக் எல்லாமே உங்கள் மைண்டில் அப்படியே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் பை யூனிட்டாக போங்க, ஒவ்வொரு யூனிட்டாக முடிங்க. முதல்ல கூடிய பத்து யூனிட்டில் ஃபில்டர் பண்ணி எழுதுங்க. ஸோ எது ரொம்ப ஈஸியான யூனிட்டு, அதுக்கடுத்து யூனிட்டு, அதுக்கடுத்து யூனிட்டு, அதுக்கடுத்து யூனிட்டு, ஸோ அந்த ஆர்டரில் எழுதிக்கோங்க. இல்லை சார் நான் ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறேன், அவங்க இந்த ஆர்டரில் போகிறாங்க அப்படின்னா அந்த ஆர்டர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து அங்கே கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். அங்கே கிளாஸ் அட்டன் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல என்ன சொல்கிறது, சும்மா ஏதோ தானோ பண்ணக்கூடாது. நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கிளாஸ்லேருந்து மைண்ட் வெளியே போகக்கூடாது. அந்தளவுக்கு வந்து டீப்பாக கவனித்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நோட்ஸ் எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் படிக்க ஆரம்பிக்கும் போது பத்து யூனிட்டுக்கும் உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இது நோட்டு அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஃபைல் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து இது ஒரு ஃபைல்னு வச்சுக்கலாம். ஓகே, இது ஃபைல் வச்சுருக்கேன். இது வந்து யூனிட் ஒன்றுக்கான ஃபைல் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஒரு இருபது ஏ ஃபோர் ஷீட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சு பின் பண்ணி டேக் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போது மெட்டீரியல் வச்சு படிக்கிறீங்க. அந்த மெட்டீரியல்லேருந்து உங்களால் ஃபில்டர் பண்ணி எதெல்லாம் ஷார்ட்டாக ரிவிஷன் பண்ண முடியுமோ அதை வந்து இதில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட் அப்படின்னா ஒரு ஃபுல் புக்கை படிக்காமல் ஒரு நாலு பேஜ் அஞ்சு பேஜ் முடிக்கிற மாதிரி. ஓகேங்களா? வீக்லி ஒன்ஸ் வந்து ரீகால் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, யூனிட் ஒன்னா ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, எது முக்கியம். ஓகேங்களா? நீங்கள் தியரியாக படிக்கிறது எல்லாமே முக்கியம் கிடையாது. அதுலேருந்து எது முக்கியமோ அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் திரும்ப கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா படிக்க படிக்கவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் படித்ததுலேருந்து அங்கே ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ கண்டிப்பாக வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்க கொஸ்டின் வந்து ஃபில்டர் பண்ணி அங்கேயே நோட் பண்ணாலும் சரி, அதை இந்த ஷீட்டில் நோட் பண்ணாலும் சரி. ஓகேங்களா? ஸோ ஒன் பை அந்த அந்த ஃபைலில் ஒன் பை ஒன்னாக கீழே ஷீட் வந்து ஏ ஃபோர் ஷீட் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் படிக்க படிக்க வந்து பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ண மெட்டீரியலாக மாறிடும். ஒரு மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய மெட்டீரியல் இருக்குது, அந்த மெட்டீரியலை படிக்கிறீங்க, அதை படித்ததை ஷார்ட் நோட்ஸ் பண்ணி இதில் வந்து ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அந்த ஃபுல் புக்கை வந்து உங்களால் படிக்க முடியாது. கடைசி டைமில் இந்த பேஜஸ் மட்டும் நீங்கள் நோட் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ ஷார்ட் நோட்ஸ் இருக்கும், பின்னாடி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அதே கொஸ்டின் திரும்ப கேட்க போகிறாங்க. அதை தாண்டி கொஸ்டின்ஸ் வேறு மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதே கொஸ்டின் கேட்பாங்க, வேறு ஃபார்மெட்டில் கேட்பாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கும் சரி, கடைசி டைமில் வந்து படித்து முடிச்சதா ஒரு மைண்டில் செட் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில டாபிக் எதுவுமே இருக்காது, அந்த டாபிக் உள்ளே வைங்க, யூடியூப்லேயோ ஓகே நெட்லேயோ சேட் ஜிபிடியோ. ஓகேங்களா? ஸோ அங்கே சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், அதை நோட் பண்ணி படிங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து நோட்ஸை வந்து நீங்களே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப ஷார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதேமாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எல்லா கொஸ்டினுமே பாருங்கள், அது எல்லாமே சிலபஸில் கண்டிப்பாக எங்கெல்லாம் மேட்ச் ஆகுதோ அதை பாருங்கள். டெஸ்ட் பேட்ச் ஒரு ரெண்டு பக்கம் அல்லது மூணு பக்கம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய இன்ஸ்டியூட்லேயே ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் P G T R B இந்த எக்ஸாமுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, physics, chemistry, geography, history இதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் முன்ன பின்ன மாறும். நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க, double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் ஃபீஸ் டீட்டெயில்ஸு டெஸ்ட்டை பற்றி கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் ஆனது போயிட்டு இருக்குது.
வரக்கூடிய ஏப்ரல் ஃபோர்டீன் தான் டெஸ்ட் வந்து ஆரம்பிக்க போகுது. ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஆரம்பிக்குது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மந்த் எக்ஸாம் அப்படின்னா கிட்டத்தட்ட அங்கேயே நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். ரிவிஷன் டெஸ்ட்டு, மாடல் எக்ஸாம், ஏகப்பட்ட டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது போக சைக்காலஜிக்கு ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்குது. அது தனியாக நீங்கள் ஆப்பில் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டீச்சர்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு பிடிஎஃப் கொஸ்டின் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு நல்ல சான்ஸு, நல்லா படிங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG TRB exam விட்டுட்டிங்க அப்படின்னா திரும்ப ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எக்ஸாம் வரும். ஓகேங்களா? அதனால் இப்போவே தெளிவாக படித்து இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? டைம் நல்லா இருக்குது. புதுசாக ஆரம்பிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக சிலபஸ் வந்து உங்களால் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்ஸோட எக்ஸாம் வந்து படிங்க. சரிங்களா? Thank you.